Hi friends, welcome to G P சமையல். இன்னைக்கு சிக்கன் கீமா பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்: சிக்கன் ஒரு முக்கால் கிலோ, ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, நாலு பெரிய வெங்காயம், ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கோம். தயிர் கொஞ்சம், உப்பு, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு, ஏலக்காய். அவ்வளோதான் தேவையான பொருள். புதினா கொத்தமல்லி தழை. சிக்கன் ஊற வச்சுக்கலாம். ம் தேவையான தயிர் தயிர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, ரெண்டு பச்சை மிளகாய். இது எல்லாம் நல்லா ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுக்கிறதுக்கு கரம் மசாலா கொஞ்சோண்டு. ம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். ரெண்டு வாட்டி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். வாட்டி கழுவி ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அரை மணி நேரம் இதுவும் ஊற ம் அரை மணி நேரம் இதுவும் ஊற வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக பிரிச்சு. சிக்கன் அரை மணி நேரம் ஊறி ஊறிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் அரைச்சாச்சு.
சூப்பராக. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன், தேவைன்னா கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பட்டை, நட்சத்திர சோம்பு, கடல் பாசி, அப்புறம் பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சல் எல்லாம் சூடு என்னொன்னு இதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோன்னு தக்காளி சேர்த்துக்கலாம். ம் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினோடனே மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ம் கஸ்தூரி மேத்தி சேர்த்து மேத்தி சேர்த்துக்கலாம். ம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிக்கனை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கணக்கு பண்ணி நான் ஊற்றுறேன். இல்லை ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கோம். நாங்கள் அரிசியிலையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இப்போ அரிசி போட்டுடலாம். அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா குக்கர் போட்டு நம்ம ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் அடிச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஐ, சூப்பராக வந்துருமாமா, அழகாக இருக்கா? சிக்கன் எல்லாம் அப்படியே அப்படியே மேலே கிடக்கு. Chicken keema biryani ready. அதுக்கு சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கோம், தயிர் பச்சடி வச்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க வீட்டில்.